Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். இன்னைக்கு கர்ம வீரர் காமராஜர் அவர்களோட பிறந்த நாள் இன்னைக்கு. இப்போ வந்து கர்ம வீரர் காமராஜர் அவர்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். காமராஜர் பற்றி சொன்னா கல்வி கண் திறந்த காமராஜர்னு சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு நம்ம வந்துட்டு இவ்வளோ எஜுகேஷன் வயசாக வந்துட்டு நம்ம வந்துட்டு இவ்வளோ நல்லா தமிழ்நாடு வந்து முன்னேறி இருக்குன்னா அதுக்கு கர்ம வீரர் காமராஜர் தான் காரணம். அவர் வந்துட்டு முதல் ஸ்டெப்பை வந்து தமிழ்நாட்டில் வந்துட்டு எல்லா ஸ்கூல்களும் வந்து நிறைய திறந்தார். அவர் கட்டாய கல்வி நிறைய திட்டங்களை வந்து ஏற்படுத்தினார். அது அவரோட பிறந்த நாள் தான் இன்னைக்கு. அவரை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஜூலை 15 1903 வந்துட்டு கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் பிறந்தார். குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மையாரின் மகனாக வந்து பிறந்திருக்காரு. அவர் சிறு வயதில் இருக்கும்போதே அவங்க அப்பா இறந்துட்டாரு. அவங்க அப்பா வந்து ஒரு தேங்காய் வியாபாரி. அவங்க தேங்காய் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் வந்து இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, 12 வயசுலேயே வந்துட்டு அவரோட கல்வியை வந்து நிறுத்திட்டு அவரோட குடும்ப சூழ்நிலை காரணமாக வந்து வேலைக்கு போயிருக்காரு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தாய் மாமா கடையிலேயே வந்துட்டு துணிக்கடையில் போயிட்டு வேலைக்கு போய் சேர்ந்திருக்காரு. அங்கே போயிட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு காங்கிரஸ் கட்சியில் வந்து ஈடுபாடு ஏற்பட்டு ஒரு 19 வயசுக்கெல்லாம் வந்துட்டு கட்சியில் வந்து சேர கட்சி பணிகள்லாம் அங்கே கடையில் இருக்கும்போது கட்சி பணிகளை பற்றி பேசுவாங்க, செய்வாங்க. அந்த விஷயத்தெல்லாம் அவர் கேள்விப்பட்டு சரி நம்மளும் வந்து கட்சியில் சேரலாம்னு சொல்லிட்டு அப்படியே கட்சி பணியில் ஒவ்வொன்றா சேர்ந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஏறி தான் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் வந்துட்டு தமிழ்நாட்டுக்கே முதலமைச்சராக வந்து ஆனார். அப்போ வந்துட்டு 1920 22ஆம் ஆண்டில் வந்துட்டு உப்பு சத்தியாகிரகம் அந்த போராட்டம் நடக்கும்போது அவர் வந்து அந்த டயத்தில் தான் வந்துட்டு அவர் வந்து கட்சியில் சேர்ந்தார். 1930 வந்துட்டு உப்பு சத்தியாகிரகம் நடக்கும்போது அவர் வந்துட்டு சிறைக்கு வந்து சென்றிருக்காரு. ஒரு வருஷம் மேலே வந்துட்டு சிறை தண்டனை 2 வருஷம் கிடச்சிச்சு. ஆனால் ஒரு வருஷத்துலேயே வந்துட்டு சிறையிலேருந்து வெளியே வந்துட்டாரு. இது மாதிரி வந்துட்டு கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் வந்துட்டு அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆனது. அவர் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் நிறைய திட்டங்களை வந்து மேற்கொண்டிருக்காரு. அவர் வந்துட்டு எப்படி சொல்றது, நம்மளுக்கு கட்டாய கல்வி முதலமைச்சர் வந்துட்டு நிறைய வந்துட்டு ஃபேக்ட்ரிஸ்ல வந்து திறந்தாரு. அதுல 10 சிமெண்ட் ஃபேக்ட்ரி, சுகர் ஃபேக்ட்ரி. ஒரு நிமிஷம் இருங்க, என்னென்ன வேணும்?
சில்லறை 100 ரூபாய்க்கு
100 ரூபா சில்லறை கிடையாதுண்ணா, சில்லறை கிடையாதுண்ணா, 1 ரூபா 2 ரூபா கிடையாதுண்ணா.
இல்லை, பணம் கட்டி வச்சிருந்தீங்களா?
எங்க கட்டி வச்சிருந்தோம்?
இல்லை,
சில்லறைலாம் கிடையாதுண்ணே, வரவே மாட்டேங்குதுண்ணே.
வரேன்.
ம். அவர் வந்து சுகர் ஃபேக்ட்ரி, அவர் இது முதலமைச்சராக இருக்கும்போது சுகர் ஃபேக்ட்ரி வந்து கட்டுறதுக்கு வந்துட்டு இப்போ டெண்டர் கொடுத்துருந்தாங்க. அந்த டெண்டரில் வந்துட்டு 10 சுகர் ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு வந்து டெண்டர் வந்து அலோகேட் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்துட்டு அந்த கம்பெனி என்ன பண்ணுச்சு, நீங்கள் வந்து 10 சுகர் ஃபேக்ட்ரி எடுத்ததுனால ஒரு சுகர் ஃபேக்ட்ரியோட கமிஷன் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து தரோம்னு சொல்லிட்டு கர்ம வீரர் காமராஜர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ வந்துட்டு அவர் வந்துட்டு இல்லை இல்லை வேண்டாம், அந்த அமௌண்ட் எனக்கு தரதுக்கு பதிலாக இன்னொரு சுகர் ஃபேக்ட்ரி வந்து நீங்கள் கட்டிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு சுகர் ஃபேக்ட்ரி கட்டினாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா, அவர் வந்துட்டு சொல்லி கேட்கும்போது இது மாதிரி முப்படை வந்துட்டு ஒரே தளபதியாக இருக்கிறதுனால வந்துட்டு ஒபே பண்ண மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு, இது மாதிரி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். சரின்னு சொல்லிட்டு காமராஜர் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் வந்துட்டு அவருக்கு வந்துட்டு ஒரு 6 மாதம் லீவ் கொடுத்து வேர்ல்டு டூர் போயிட்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் வந்துட்டு அவரும் நேரு வந்துட்டு அப்படி அனுப்பி வச்சுட்டாரு. அவர் வந்து அந்த முப்படையோட தளபதி வந்து பார்க்கும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, முப்படைக்கும் வந்துட்டு வேற வேற தளபதி போட்டாங்க. ஒவ்வொரு தளபதியாக வந்துட்டு தரைப்படைக்கு தனி, விமானப்படைக்கு தனி, கப்பல் படைக்கு தனி அப்படின்னு சொல்லிட்டு தளபதிகளை வந்துட்டு தனித்தனியாக போட்டாங்க. இது மாதிரி அவர் ஒரு எப்படி சொல்றது, டக்குன்னு வந்து முடிவெடுப்பார். அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் போர் எடுக்கும்போது, பாகிஸ்தானுக்கும் போர் எடுக்கும்போது, பாகிஸ்தானில் எப்படி அமெரிக்காவில் வந்துட்டு இராணுவ உபகரணங்கள்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்துட்டு நேரு அவர்கள் கேட்கும்போது அமெரிக்காவில் வந்து ஷூரிட்டி இல்லாமல் நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த சமயம் நேருவை பார்க்கறதுக்காக காமராஜர் போயிருக்காரு. அப்போ வந்துட்டு காமராஜர் கேட்டிருக்காரு, ஏன் வந்துட்டு நம்ம ஆர்ம்ஸ்லாம் வாங்கலை, நீங்கள் வாங்காமல் ஏன் என்ன இருக்கீங்க, நம்மள்ட்ட தான் காசு இருக்குல்ல, கொடுத்துட்டு வாங்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்குறாங்க. அமெரிக்கா வந்துட்டு ஷூரிட்டி இல்லாமல், எந்த ஒரு ஷூரிட்டி இல்லாமல் வந்துட்டு நம்ம வந்து இந்தியாவுக்கு வந்துட்டு ஆர்ம்ஸ்லாம் கொடுக்க, போர் கருவியெல்லாம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே காமராஜர் அவர்கள் வந்துட்டு சரி அமெரிக்காவோட கம்பெனி ஏதாவது இங்கே வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் பேங்க்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போனா வந்துட்டு இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணாத அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் பேங்க்கை வந்துட்டு இந்தியாவில் வந்துட்டு பேன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லிட்டு நேரு அவர்கள் காமராஜர்கிட்ட கேட்டிருக்காரு. அவர் வந்துட்டு எளிமையான முறையில் எந்த பிரச்சனை வந்தாலும் வரட்டும், நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே நேரு அவர்கள் வந்துட்டு இது மாதிரி நீங்கள் வந்துட்டு இந்தியாவுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணாத ஒரே காரணத்துக்காக உங்களை வந்து நாங்கள் பேன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை லெட்டர் மாதிரி அனுப்பியிருக்காரு. உடனே அதை பார்த்தா அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் பேங்க் வந்துட்டு அங்கே போயிட்டு அவங்களோட மேலிடத்துக்கு சொல்லி இது மாதிரி வந்துட்டு நம்ம வந்துட்டு அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க வந்து ஷூரிட்டி வந்து கொடுத்ததுனால இந்தியாவுக்கு வந்துட்டு தேவையான ராணுவ உபகரணங்கள்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. இவர் மாதிரி எப்படி சொல்றது, டக்கு டக்குன்னு முடிவெடுக்கிறதுல காமராஜரை தவிர வந்துட்டு வேற யாராலையும் முடிவெடுக்க முடியாது. கர்ம வீரர் காமராஜர் பற்றி அவர் இறந்து 50 வருஷம் கழிச்சு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 50 வருஷம் ஆக போகுது அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு வந்துட்டு மக்களுக்கு வந்து சிறப்பாக வந்துட்டு நல்ல ஆட்சி வந்து நடத்தியிருப்பாருன்னு நீங்கள் பார்த்துங்க. 1954 வந்துட்டு ஏப்ரல் 13ஆம் தேதி வந்துட்டு முதல் முறையாக வந்து மெட்ராஸ் மாகாணத்துக்கு வந்துட்டு முதலமைச்சராக பதவியேற்றார். அப்போ வந்துட்டு தமிழ்நாடுன்னு கிடையாது, மெட்ராஸ் மாகாணம் தான் இருந்தது. நான் பிறக்கிறதுக்கு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி தான் அவர் வந்து இறந்துருக்காரு. 20-25 வருஷம் இருக்கும். அப்போ வந்து அவர் இறந்தவர். அவரை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதனால வந்துட்டு காமராஜர் அவர்களோட பெருமை எவ்வளோ அப்படிங்கிறது பார்த்துங்க. அதுக்கப்புறம் இன்னும் வர காலங்களில் வந்துட்டு அவரை பற்றி நம்ம மறக்க மாட்டோம். ஏன்னா நம்ம வந்துட்டு இவ்வளோ எஜுகேட்டடாக இருக்கிறதுக்கு காரணம் அவர் தான். அவர் வந்து கொண்டு வந்த கட்டாய கல்வி, அப்புறம் வந்து மதிய உணவு திட்டம், அதுக்கப்புறம் நிறைய திட்டங்கள்லாம் இருக்குது, சத்துணவு அந்த மாதிரி திட்டங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி திட்டத்தினால தான் வந்துட்டு மக்கள் வந்துட்டு நிறைய நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து படிக்க ஸ்கூலுக்கு அனுப்புனாங்க குழந்தைங்கள. குழந்தைங்க வந்துட்டு வேலை செய்ய தான் இருந்திருப்பாங்க. ஆனால் வந்துட்டு ஸ்கூலுக்கு போனால் சாப்பாடு கிடைக்கும்னு சொல்லிட்டு காமராஜர் சொன்ன கொண்டு வந்த திட்டத்தினாலேயே வந்துட்டு நிறைய பேரண்ட்ஸ் வந்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்ப ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணதுனால தான் வந்துட்டு நம்ம வந்து இன்றைக்கி வந்துட்டு ஒரு சொசைட்டி லெவலில் கொஞ்சம் நல்ல சிறப்பாக இருக்கிறதுக்கு காரணம் காமராஜர் அவர்கள் தான். காமராஜருக்கு போட்ட அடித்தளம் தான் இந்த காமராஜர் அவர்கள் அதுக்கப்புறம் வந்துட்டு காங்கிரஸோட கட்சிக்கு தலைவராகவும் பொறுப்பேற்றார். அவருக்கு 2 வாட்டி பிரதமராக வந்து அவரே வந்து ஆகிறதுக்கான வாய்ப்பு இருந்தது. இருந்தாலும் வந்துட்டு இந்திரா காந்தியும் இவர் இன்னொருத்தங்களையும் வந்துட்டு பிரதமராக மாற்றினார். அவர் நினச்சிருந்தாருன்னா அவரே வந்துட்டு இந்தியாவோட பிரதமராக கூட ஆயிருக்கிறதுக்கான சான்ஸ் இருந்து, இருந்தாலும் வந்து இந்திரா காந்தியை வந்து பிரதமராக்கி பார்த்தாரு. அது மாதிரி வந்துட்டு நமக்கு சான்ஸ் கிடைச்சாலும் அந்த சான்ஸை வந்து யூஸ் பண்ணிக்காம அவர் வந்து கரெக்டாக வந்துட்டு யாரை வந்து அங்கே பதவியில் உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லி செஞ்சிருக்காரு. அதனாலேயே வந்துட்டு கிங் மேக்கர் காமராஜர் அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லுவாங்க. அவருக்கு ஒரு அடமொழி இருக்கு. ஏன்னா இந்தியாவோட பிரதமர் யாருங்கிறத முடிவெடுக்கிறதுக்கு 2 வாட்டி அவருக்கு சான்ஸ் கிடைச்சிச்சு. அந்த சான்ஸை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் 1975 அக்டோபர் 2 அன்னைக்கு காந்தி அன்னைக்கு வந்துட்டு கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் வந்துட்டு காந்தியோட பிறந்தநாள் அன்னைக்கு இறந்துட்டாரு. 1975ல தான் வந்து காமராஜர் அவர்கள் மறைஞ்சிட்டாரு. அவர் மறைஞ்ச போது கூட அவர்கிட்ட வந்து பெருசாக வந்துட்டு அமௌண்ட்லாம் கிடையாது. ஒரு 140 ரூபாயோ 150 ரூபாயோ தான் இருந்தது அவங்க அக்கௌண்ட்டில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கையில் இருந்ததோ அக்கௌண்ட்டில் இருந்தது எல்லாமே சேர்த்து 140 ரூபாயோ 150 ரூபாயோ. கிட்டத்தட்ட 9.5 வருஷம் வந்து தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சிருக்காரு. காமராஜரே தோற்கடிச்சிட்டாங்க, அது உண்மைதான். அது வந்துட்டு ஆமா, கர்ம வீரர் காமராஜரும் வந்து எலெக்ஷன்ல வந்துட்டு தோத்துருக்காரு. ஒரு வாட்டி தோத்தாரு, அதுக்கப்புறம் திரும்பி வந்து ஜெயிச்சிட்டாரு. ஒரு வாட்டி வந்து தோற்கடிக்கப்பட்டாரு. அவர் வந்து தோக்காம இருந்திருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு 5 வருஷம் 6 வருஷம் வந்து இன்னும் ஆட்சி பண்ணியிருப்பாரு. இன்னும் நம்ம வந்து பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருந்திருக்கும். இது வந்து நான் ஒரு கொஞ்சமா அளவு தான் வந்து நான் காமராஜர் பத்தி சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட 9.5 வருஷம் 10 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஆட்சி வந்து பண்ணியிருக்காரு. அவரை மாதிரி சிறப்பாக ஆட்சி பண்ணது இனிமேல் பண்றதுக்கு வருவாங்களா எந்த ஸ்டேட்ல இருந்துன்னு கூட சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு சிறப்பாக வந்து ஆட்சி பண்ணியிருக்காரு கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். 1975ல வந்துட்டு காமராஜர் அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாரு. இன்னைக்கு அவரோட பிறந்த நாள். இந்த பிறந்த நாளில் வந்துட்டு நான் வந்து லைவ் போயிருக்கேன். அவரோட பற்றி அப்டேட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் பொதுநலம் விரும்பி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வேறு எந்த டாப்பிக்கை பற்றி பேசணும் அப்படிங்கிறத வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.